கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இறைமக்களை பார்த்து மிகவும் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு போதிக்கிறார். அதன் பிறகு இயேசு ஒரு சில பேரை கூப்பிடுகிறார். ஒரு சில பேர் அவர்களே முன்வந்து அவரை பின்பற்ற தயாராகிறார்கள். ஒருவர் வந்து, ஆண்டவரே, நீர் எங்கே சென்றாலும் நான் உன்னை பின்பற்றுவேன் என்கிறார். ஆண்டவர் அவருடைய எண்ணத்தை பார்க்கிறார். இயேசு வைத்திருந்த சமூக மதிப்பை பணமாக்க ஆசைப்படுகிறார். இயேசுவையே பணமாக்க ஆசைப்படுகிறார். இயேசுவின் பணியை காசாக்க ஆசைப்படுகிறார். இயேசுவோடு இருந்தால் பணம் கிடைக்கும் என்று ஆசைப்படுகிறார். எனவே அவருடைய எண்ணத்தை அறிந்த ஆண்டவர், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கும் கூடுகள் உண்டு, மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி அவனை அவரை தட்டி விடுகிறார். ஏனென்றால் இந்த மனிதர்கள் இயேசுவை வைத்து காசு சம்பாதிக்க தயாராகிறார்கள். இன்றும் ஏராளமான பேர் பணியாளர்கள் இயேசுவை வைத்துக்கொண்டு பிழைப்பை நடத்துகிறவர்கள் ஏராளம் ஏராளம். இயேசுவை வைத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில் பணக்காரர்களாக மாறுபவர்கள் ஏராளம். இயேசு என்ற பெயரை வைத்துக்கொண்டு சொத்துக்களையும் பொருட்களையும் சேர்த்துக்கொண்டு சுகபோகமாக வாழுகின்ற மனிதர்கள் என்று ஏராளம். இப்படிப்பட்ட மனிதர்களை இயேசு அன்றே கண்டித்திருக்கிறார். தொடர்ந்து கண்டித்து கொண்டே வருகிறார். ஏனென்றால் இவர்கள் இயேசுவின் சீடர்களாய் இருப்பதற்கு முடியாது என்பதை அன்றே சொல்லிவிட்டார். இரண்டாவது பகுதியாக இன்னொருவரை கூப்பிட்டு என்னை பின் செல் என்கிறார். அந்த மனிதர் என்ன செய்கிறார்? நான் என் பெற்றோரை சென்று அடக்கம் செய்துவிட்டு வர விடை தாரும் என்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், இறந்தோர் இறந்தோரை அடக்கம் செய்வார், நீ என்னை பின்பற்றி என்கிறார். இன்று மனிதர்கள் உறவுகளை, மனிதர்களை நம்பி வாழுகின்ற மனிதர்கள் உண்டு. இயேசுவுக்காக எதையும் துணிந்து விடுகின்ற ஒரு போக்கு நிறைய நேரத்தில் இல்லை. உறவுகள் தன்னை சுற்றியிருக்கின்ற காரணங்கள், காரியங்கள், பல்வேறு விதமான அடிமைத்தனங்கள், பல்வேறு விதமான சமூக ஈர்ப்புகள், இவையெல்லாம் மனிதர்களை இயேசுவின் பக்கம் இல்லாமல் இருக்க செய்துவிடுகின்றன. இயேசுவின் சீடராய் இருக்க ஆசைப்படுபவர்கள் இந்த உலகத்தில் பணம் தேவை, பொருள் தேவை, ஆட்கள் தேவை. இவைகள் அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு கடவுளை நோக்கி செல்லுகின்ற பாதையில் மக்களையும் தன்னையும் வழிநடத்தி போக வேண்டும். இயேசுவினுடைய உண்மைத்தன்மையை தன் வாழ்வாலும் பணியாலும் பிறருக்கு சொல்ல வேண்டும். தன் மக்களுக்கு இயேசுவை கொடுக்க வேண்டும். இதுதான் திருத்தூதரின் பணி. இதைதான் முதல் கிறிஸ்தவர்கள் செய்தார்கள். முதல் கிறிஸ்தவர்கள், எண்ணற்ற முதல் கிறிஸ்தவர்கள் மரணத்தை தழுவினார்கள். கொடூர கொலையை ஏற்றுக்கொண்டார்கள். கொடூர வேத கலாபனை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாம் இயேசுவுக்காக. எதையும் துறக்கின்ற ஒரு மனதில் நிலை இந்த முதல் கிறிஸ்தவர்களிடம் இருந்தது. முதல் ரோமை கிறிஸ்தவர்களின் நினைவை கொண்டாடுகின்ற நாம் இவர்களுடைய பாதையில் நாமும் நடக்க இயேசுவினுடைய வார்த்தைகளை என்று கேட்டு நாமும் நடக்க வரம் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்காக, உம்முடைய வாழ்வுக்காக எங்களுடைய வாழ்வினுடைய உரிமைகளையும் எங்களுடைய வாழ்வினுடைய ப்ரையாரிட்டியையும் முதன்மையாக வைத்துக்கொள்ள வரம் தாரும். எந்த மதிப்பீடு முதன்மையானது? இயேசுவின் மதிப்பீடு மட்டுமே முதன்மையானது என்பதை நாங்கள் வைத்துக்கொள்ளவும், மற்றவைகள் அனைத்தும் இயேசுவின் பாதையை நோக்கி செல்வதற்கு எங்களுக்கு தேவை என்பதை நாங்கள் உணரவும் வரம் தாரும். முதல் கிறிஸ்தவர்களுடைய அந்த வாழ்க்கையை நாங்களும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.